ஆகவே தங்களிடம் தருவ உலகை காக்கும் பரம்பொருளாகிய நீங்கள் தங்களுக்கு தருவ ஒப்படைக்கின்றேன். இது
இந்த கனியை கொண்டு வந்து நாரத மகாமுனிவர் ஒரு நாடகத்தை ஆரம்பிக்கின்றார். நாங்கள் உங்களுடைய வாயினாலே உலகத்துக்கு தாய் தந்தையர்கள் என்று சொல்லி கூறிவிட்டீர்கள். அப்படியாக உலக தந்தை தாய் தந்தையர்களாக இருக்கின்ற நாங்கள் அதை அருந்துவது பொருத்தமில்லை. அப்படி என்றால் யாருக்கு கொடுக்கலாம்? இரண்டு உங்களுடைய இரண்டு முக்கியமான இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள், விநாயகப் பெருமானும் முருகப் பெருமானும். அந்த இருவருக்கும் கொடுக்கிறது என்றால் ஒரு கனி ஒரு கனி தான் இருக்குது. அந்த ஒரு கனியை எப்படி கொடுப்பது? ஆளுக்கு பாதியாக அளந்து கொடுக்கலாமா? அப்படி இல்லை. அந்த கனி முழுமையான கனி, அதை ஒருவர் தான் சாப்பிடலாம். அப்படி என்றால் யாருக்கு கொடுப்பது? அப்படி என்றால் இந்த மிகவும் தரமான இந்த சக்தி வாய்ந்த அற்புதமான அந்த கனியை இங்கே நாரதர் கொண்டு வந்திருக்கின்றார். அந்த கனியை பெறுவதற்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு தகுதி இருக்கின்றதா என்று சோதனை வச்சு பார்க்கணும். அப்போ அந்த உமாதேவியார் சொல்லுகிறார் அப்படின்னால், உங்களுக்கு தான் அந்த சோதிக்கிறது எல்லாம் பழக்கப்பட்டது கருமம் இந்த சிவபெருமான். அப்படியானவரை நீங்களே சோதித்துக் கொடுங்க, நீங்களே யாருக்கு கொடுக்கலாம் என்று தீர்மானித்துக் கொடுங்க, என்ன இது சம்பந்தப்பட்டார் என்று அவர் நழுவி வருகிறார். அப்படி இருக்க அந்த சிவபெருமான் சொல்லுகிறார், இந்த கனியை பெறுவதற்கு எங்களுடைய குழந்தைகளுக்கு தகுதி இருக்குதா என்பதை நாங்கள் பரிசோதிக்க வேண்டும். ஆகவே ஒரு போட்டி வைப்போம். அப்படித்தானே? அப்படி என்றால் ஒரு போட்டியை வைப்போம். எப்படி போட்டி? இந்த உலகத்தை முதலிலே சுற்றி வருகின்றவர்களுக்கு தான் இந்த கனி. அப்படி ஒரு போட்டி வைப்போமா? சரியா? அப்படி என்றால் நல்ல விஷயம். இந்த போட்டியை நடத்துவதற்கு எங்களுடைய குழந்தைகள் இரண்டு பேரிடமும் நாங்கள் சொல்லுவோம், இந்த குழந்தைகளை முதலிலே உலகத்தை சுற்றி வாழ்வதற்கு தான் இந்த கனியை நாங்கள் கொடுக்கலாம் அப்படி என்று சொல்லி அங்கே சபையிலே முடிவாகின்றது. முருகப்பெருமான் அவருக்கு மிகவும் சிறந்த மயில் வாகனம் இருக்கின்றது. அந்த மயில் வாகனத்திலே ஏறிக் கொள்கின்றார். உலகத்தை தானே ஒரு நொடியிலே சுற்றி வருகிறேன் என்று சொல்லி அவர் உலகத்தை சுற்றுவதற்காக புறப்படுகின்றார்.
முருகன் முருகன் ஆ முருகனை வச்சிருக்கிறார்கள். விரைவாக கரிய கரியை எழுதி கொள்ளுங்க. வெளிவீதி வெளிவீதி அதுல இடத்தை இடத்தை விடுங்க. அப்போ விநாயகர் பெருமான் யோசிக்கின்றார், நாரதா, உலகம் என்றால் என்ன, தாய் தந்தையர்கள் என்றால் என்ன?
உலகம்னால் தான் தாய் உலகம்.
ஆகவே நானும் அப்படியானவன், பயிர் கருத்தவன், அது மாதிரி அல்ல, அது மாதிரி என்னுடைய பெருஞ்சாலி வாகனமும் அந்த மூசிக வாகனமும் அவ்வளவு விரைவாக போகக்கூடிய அல்ல. ஆகவே நான் இந்த உலகத்தினுடைய உலகமாக விளங்குகின்றவர்கள் தாய் தந்தையர்கள். அந்த தாய் தந்தையர்களை சுற்றி வந்தால் பலன் கிடைக்குமா?
ஆம்.
ஆம். ஆகவே விநாயகன் அந்த சிவபெருமானை உமாதேவியாரையும் சுத்த வலிக்கின்ற சுற்று சுற்றுகின்றான்.
தரு.
மூணு தடவை சுற்றி வாங்க. முருகன் பார்த்துக்கிறே.
அப்படி
அப்படி இல்லையாப்பா? அப்படி அப்படி கனியை கனியை வாங்கி கொடு, அவருக்கு கொடுக்கணுமா?
அப்படியே அப்படியே
சரி. இதோ உலகத்தை மயில் வாகனத்திலே ஏறிக்கொண்டு மிக விரைவாக சுற்றி கொண்டு அந்த முருகனும் வந்து சேர்ந்து சேர்ந்திருக்கிறான். தற்பொழுது அந்த முருகனுக்கு ஒரு ஏமாற்றம், நான் உலகத்தை சுற்றி வர விநாயக பெருமானுக்கு, என்னுடைய அண்ணனாகிய விநாயக பெருமானுக்கு மாங்கனி கிடைத்து விட்டது. இது என்ன பெரியவர்கள் எடுத்த முடிவு? என்ன முடிவு? உலகத்தை சுற்றி வருபவர்களுக்கு தானே கனி என்று சொன்னீர்கள். அப்போ விநாயகன் சொல்லுகின்றான், உலகம் என்றால் என்ன, தாய் தந்தையர்கள் என்றால் என்ன? உலகம்தான் தாய் தந்தையர்கள், தாய் தந்தையர்கள் தான் உலகம். ஆகவே என்று சொல்லி பெரியோர்கள் எல்லாம் சொன்னார்கள். நானும் சுற்றி வந்தேன், எனக்கும் கனி கிடைத்தது என்று சொல்லி விநாயகன் விளக்கம் சொல்லுகின்றான். ஆகவே முருகனுக்கு கோபம் வந்துவிட்டது. இப்பொழுது மாங்கனியிலே இருந்த விருப்பம் போய் அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. எப்படி என்றால், பெரியவர்களாக நடத்திய நாடகம் அல்லவா? இளையவன் என்றால் எடுப்பார்கள் பிள்ளை என்ற எண்ணத்திலே அந்த என்னை அவமதித்து விட்டு அந்த விநாயகருக்கு மந்தனியை கொடுத்தவர்கள். ஆகவே நான் இனி ஒருபோதும் உங்களோடு இருக்கப் போவதில்லை என்று சொல்லிக்கொண்டு கோபித்துக் கொண்டு அங்க பழம் நீ பழனி என்று சொல்லி சொல்லப்படுகின்ற அந்த திருத்தலத்திற்கு அவர் சென்று விடுகின்றார். ஆகவே சிவபெருமான் சொல்லுகிறார் எப்படி என்றால், நாரதா, நீ விரும்பிய காரியம்
இப்பதான் நாடக செட்டப்பே வந்திருக்கு.
ம்.
நம்ம
அப்படித்தலை தரவில்லையாதலால் முருகா உனக்குச் சாது ஒரு பிழை இல்லையே. முருகா உனக்குச் சாது ஒரு பிழை இல்லையே.
வேலவா, வேதம் ஒன்றும் கற்றவன் அதை உன் தந்தைக்கு உபதேசம் செய்து சண்முகசுவாமி என்று பெயர் பெற்றவன். உனக்கு நான் அறிவுரை கூறலாமா? கூறும் அடியார்கள் விளங்கியிருக்கும் குமரா, உன்னிடத்தில் குறை காணலாமா? அம்மா, ஞானப்பழமே உனக்கு ஒரு பழம் தேவையா? அன்பு தெய்வமே, அருள்வடிவே, சுட்டவரம் வேண்டுமா சுடாத வரம் வேண்டுமா என்று என் அறிவிற்கு சுட்டிக் காட்டுகின்ற முக்கடவுளே, நீ தவறு செய்கிறவா? அம்மையப்பனிடம் கோபப்படலாமா? வேண்டாம் ஐயா, வேண்டாம். நீ திரும்பிச் செல்.
அவ்வையே, எவன் சொல்லுக்கும் நிற்காத நான் உன் குரல் கேட்டு நின்றதும் மீண்டும் திரும்பிச் செல்வேன் என்று முடிவு கட்டிவிட்டாய். அப்படி எண்ணாதே. அம்மையப்பனுக்கெல்லாம் கட்டுப்படாத நான் உன் தமிழ் புலமைக்காக சற்று நின்றேன். உன் பாட்டுக்கு நன்றி. வருகிறேன்.
முருகா, வடிவேலா,
அவ்வையே, வருகிறேன்.
வேலவா, தாய்மாரா.
உன் அம்மா
சக்தி வடிவே வடிவே வே சக்தி வடிவேலும் சக்தி மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையுளதோ? வடிவேலும் சக்தி மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையுளதோ? சக்தி வடிவேலும் சக்தி மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறை உளதோ? முருகா உனக்கு குறை உளதோ? வடிவேலும் சக்தி மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறை உளதோ? சக்தி வடிவேலும் சக்தி மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறை உளதோ? முருகா உனக்கு குறை உளதோ? ஏன்
டேட்டா முடிஞ்சா? டேட்டா முடிஞ்சிச்சு. போய் போய். ஆ, நம்ம டேட்டா கொண்டு பார்த்து படிக்க அவே எனக்கு டிஸ்பிளே போயிட்டு
ஆண்டியானாய் எமது வினை படிபடரும் அல்லவோ நீ இப்படி இங்கு இருந்தாய்.
கொஞ்சம் காட்டு. என்ன
என் ஆண்டா அப்பன் அன்னையாம் என்னவும் எண்ணினேன் தருமையது பழனி
என்ன ம் மனசு
சங்கரம் குடிகொண்ட சங்கரம் விடும்
மனசு இந்த பார்த்தீங்களா?
அப்புறம் பார்த்துக்கலாம்.
தண்டபாணி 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 தெய்வமே.
அது இருக்கான்னு பார்க்கணும் எனக்கு இருக்கா? ஆ பார்க்கணும்.
அவ்வையே, நீ கூறும் சமாதானத்தை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இடியாப்பம் தரேன்.
அம்மையப்பனிடமிருந்து ஒரு பழத்தை பெற எனக்கு அருகதை இல்லையா? எனக்கு அந்த பழம் தரக்கூடாதா?
மாம்பழம் தரேன்.
கிடைக்கல.
நீ திருச்சபை மட்டும்தான். ரெக்கார்ட் பண்ணு. பாட்டை பாடு. அப்படியே சிரிக்கிறான் மறந்துட்டேன்.
இவ்வாறாக அந்த
இப்போ நல்லா வருதே மறந்து.
எம்பெருமான் முருகன் குடியிருந்த இடம் பழனி மலையாக விளங்குகின்றது. இவ்வாறாக திருப்பரங்குன்றம், திருப்பழனி, திருச்செந்தூர், பழமுதிர்சோலை, சுவாமிமலை, திருத்தணிகை என்று சொல்லி இந்தியாவிலே ஆறு முக்கியமான திருத்தலங்கள் விளங்குகின்றன. இந்த மலை இருக்கும் இடமெல்லாம், குன்றிருக்கும் இடமெல்லாம், குமரன் இருக்கும் இடம் இந்த உங்களுக்கு தெரியும். நேற்றைக்கு அதாவது இருப கடந்த இருபத்தைந்தாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி அளவில் எங்களுடைய நாட்டிலே மிகவும் பாடல் பெற்ற, அதாவது அருணகிரிநாதராலே பாடல் பாடப்பெற்ற பிறவாமல் பிறவாமல் இணையாச குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே, குரமாதை புணர்வோனே குகநேச குமரேசா கரையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே.
எப்படி ஆமா
இவ்வாறாக பல திருப்புகழை அந்த அருணகிரிநாதர் அருளியிருக்கின்றார். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த, மகிமை வாய்ந்த, வரலாற்று புகழ் வாய்ந்த அந்த கதிர்காமத்தை நாடி எங்களுடைய கிராமத்திலிருந்தும் பல்வேறு கிராமங்களிலிருந்தும் லட்சோப லட்சம் அங்கே மக்கள் குழுமுகின்றார்கள்.
உங்க டிக்டாக் டிக்டாக்ல நான் ஃபாலோ பண்ணேன்.
அப்படிப்பட்ட அந்த குமரன் எல்லா இடத்திலும், அதாவது கலியுகத்துக்கு கந்தன்,
டிக்டாக்ல ஃபாலோ பண்ணிடுறேன். என்னடா எங்கேயோ பார்த்த பொடியா யார் அது முதல்ல பார்த்தேன். இங்கிட்டு பார்த்துட்டு இந்த எந்த பொடியனா இருக்கும் அப்படின்னு சரியா, ஃபாலோ பண்ணி பார்ப்போம்.
அந்த கந்த கடவுளை நாங்கள் வழிபட்டால் எல்லா நாங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் என்று சொல்லுவார்கள்.
ஃபோட்டோ வரேன். ஏன் கவிதை இருக்கீங்க இவர் இவருக்கு ஆனால் டிபி தான் உங்களை விளங்கலை, கொஞ்சம் அழகான படிக்க மாதிரி தெரியுது.
ஆகவே இந்த கதை மூலமாக விநாயகர் பெருமான் உங்களுக்கு தெரியும்.
மாம்பழம் என்ன குறைவு?
விநாயகர் என்றால் தத்துவார்த்தமானவர். அவருக்கு எந்த கலைகளை நாங்கள் ஆரம்பிக்கின்ற போதும், எந்த தொழிலை தொடங்குகின்ற போதும் அந்த விநாயகர் பெருமானை வழிபட்டுத்தான் நாங்கள் இந்த தொழிலை ஆரம்பிப்போம்.